ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து Dress மாற்றுறது வந்து ரொம்பவே கவனமாக மாற்றணும், ஓகேங்களா? இது வந்து ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், சின்னவங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தான் நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு awareness வீடியோ கூட நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனாலேயே ஒரு உயிர் வந்து போயிருக்கு, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும், ஓகேங்களா? இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும், ஓகேங்களா? எந்த ஒரு குப்பையும் கோலுமா அங்கேயும் இங்கேயும் நிறைய துணிகளை போடுறதா இருக்கட்டும், இல்லை குப்பையாக போடுறதா இருக்கட்டும், இந்தமாரி இல்லாமல் நம்ம வீடு வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். என்னங்க Dress மாற்றுறதை பற்றி பேசிட்டு வீடு சுத்தம் பண்ணுறத பற்றி பேசுகிறீங்களே அப்படி தானே கேட்குறீங்க. ஸோ வீடு சுத்தமாக இருந்தாவே நம்ம Dress மாற்றுறதுல வந்து ரொம்பவே கவனமாக இருக்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்து இறந்துருக்கு, ஓகேங்களா? சின்ன பாப்பா தான் அது வந்து இறந்துருக்கு. அது வந்து எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dress மாற்றிக்கனால தான், ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து நல்லா துவச்சி காய போட்டு வச்சுருக்காங்க, ஓகேங்களா? காய போட்டு வச்சதை வந்து அவங்க வந்து சரியாக கவனிக்காமல் அந்த துணியை வந்து நல்லா உதறி போடாமையே அந்த குழந்தை வந்து இறந்துருக்கு, ஓகேங்களா? இது எப்படின்னா கொடியத்தில் வந்து நல்லா போட்டிருக்காங்க. அந்த பா பாப்பாவுக்கு வந்து எப்போயுமே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுற மாதிரி தான் கிளப்பி விட்ருக்காங்க, ஓகேங்களா? இன்னர்லாம் போட்டு அதுக்கு மேலே Dress பாவாடையாக இருக்கட்டும், ஷர்ட்டாக இருக்கட்டும், யூனிஃபார்ம் போட்டு கிளப்பி விட்ருக்காங்க, ஓகேங்களா? அந்த பாப்பா எப்போவுமே ஸ்கூல் போகும்போது அழுவுற பாப்பாவாக இருக்காட்டுக்கு, ஓகேங்களா? அதனால அவங்க பேரண்ட்டுக்கு வந்து அவளுக்கு டவுட் வந்து வரவே இல்லை. நல்லா ஸ்மூத்தாக நல்லா ஸ்கூலுக்கு போகிற பாப்பா இருந்தால் பாப்பா அழுவாமல் போகும், இன்றைக்கி என்ன அழுவுது அப் அதை கண்டுபிடிச்சி செஞ்சுருப்பாங்க, ஓகேங்களா? எப்பவுமே அழுதுகிட்டு போகக்கூடிய குழந்தையா இருக்கனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பா இன்னுவர் போட்டு தான் இருக்காங்கல்ல, ஸ்கூலுக்கு போகும்போது சரி அழுதுகிட்டே இருக்குது, இவ ஸ்கூல் போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இவ அழுவுறா அப்படின்னு அவங்க பேரண்ட்டும் நினச்சி ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. ஸ்கூலுக்கும் போனால் அந்த பாப்பா அழுதுகிட்டே தான் இருக்கே ஒழிஞ்சு அழுக நிப்பாட்டவே இல்லை. டீச்சர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அழுவுறனால ஒரு சாக்லேட் கொடுத்துருக்காங்க அந்த பிள்ளைக்கு. அந்த பாப்பாவும் சாக்லேட் வாங்கி சாப்பிடாமையே அழுதுகிட்டே இருக்கா, கவனிக்கவே இல்லை, ஓகேங்களா? இதில் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாப்பாவோட இன்னர்லேருந்து தேள் ஒன்று இருந்திருக்கு, ஓகேங்களா? குட்டியோண்டு தேள் ஒன்று இருந்திருக்கு. அந்த குட்டி தேள் வந்து அந்த பாப்பா கொத்த கொத்த தான் அந்த பாப்பா வந்து அழுதுகிட்டே இருந்திருக்கா, கொஞ்சம் கூட நிற்கவே இல்லை, ஓகேங்களா? இது வந்து அவங்க பேரண்ட்டும் பார்க்கவே இல்லை, ஸ்கூலில் அவங்க டீச்சர்ஸும் அவங்க வந்து பார்க்கவே இல்லை. பாப்பா வந்து எப்பவுமே ஸ்கூலில் அழுவுமே அப்படிங்கிற எண்ணத்துலேயே ரெண்டு பேருமே விட்டுட்டாங்க. கடைசியாக ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருக்கும், வாயிலேருந்து கொஞ்சம் நுரையா வருதே அப்படின்னு சந்தேகப்பட்டு தான் அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து போய் சேர்த்துருக்காங்க அந்த பாப்பாவை. சேர்த்து ஒரு ரெண்டு நாள் வந்து உயிரோடு இருந்துச்சு அந்த பாப்பா. மூணாம் நாள் வந்து இறந்துச்சு. ஏன்னா தேள் வந்து அதிக நேரம் குத்திகிட்டே இருந்ததுனால.
அந்த பாப்பா அழுத உடனே கவனிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த உயிர் வந்து பார்த்துருக்கலாம். நம்ம Dress மாற்றும் போது ட்ரெஸ் வந்து நல்லா உதறிட்டு போடணும். ட்ரெஸ்ஸில் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும், ஓகேங்களா? இப்போல்லாம் என்னென்ன எங்கெங்கே இருக்குன்னே நம்மளால் சொல்லிக்கவே முடியாது. ஸோ அதனால் ஒரு உயிர் போனால் தான் மிச்சம், ஓகேங்களா? இது தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்திருக்கு. நிறைய பேர் நியூஸ் பார்க்கக்கூடியவங்க, பேப்பர் படிக்கக்கூடியவங்களாக இருந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நியூஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். சில சில பேர் வந்து நியூஸ் பார்க்காமையே கூட இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவும் நம்ம இந்த வீடியோவை போடலாம் அப்படின்னால தான் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து என்னதான் கிடைக்குது இதான் கிடைக்காதுன்னு சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து தெரியாது, பெரியவங்களாக இருந்தால் தெரிஞ்சுக்கலாம். சின்னவங்களுக்கு வந்து தெரியாதனால நம்ம குழந்தையே இருக்கக்கூடிய நிலைமை வந்துச்சு, ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் ட்ரெஸ் பார்க்க போடும்போது நல்லா கவனத்தோடய பார்த்து போடுங்க. ட்ரெஸ்ஸில் நல்லா உதறிட்டு அந்தமாரி போடுங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு awareness வீடியோ நம்ம சொல்லலாம். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் careful Dress போடுறதுல ஒரு கவனமாகவும் பார்த்து போடுவாங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.